Hi friends, welcome to my channel. இன்றைக்கி சத்தான பருப்பு முருங்கைக்கீரை கடையில் தான் பார்க்க போகிறோம். வாங்க, நமக்கு ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்குன்னும் போது வாரத்தில் ரெண்டு முறை இந்த மாதிரி சமைச்சு சாப்பிடுங்க. உங்களுக்கு ஹீமோக்ளோபின் லெவலும் அதிகமாகும். ஃபஸ்ட்டு ஒரு அரை கப்பு துவரம் பருப்பு எடுத்து வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கு தேவையான வெங்காயம் தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு பத்து பல்லு பூண்டு சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் ஒரு ஏழு எட்டு வரமிளகாவை உள்ளே இருக்கிற சீடெல்லாம் எடுத்துகிட்டு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் தேவையான அளவு சேர்த்துக்கங்க. அதுலேயே ஒரு பிஞ்சு மஞ்சள் பொடி சேர்த்து ஒரு நாலு விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அதுக்குள்ளே கீரையும் முருங்கைக்கீரையை பறித்து எடுத்துன்னு வந்து வச்சிடலாம். அது பார்த்திங்கன்னா பருப்பும் நல்லா விசில் வந்துச்சு, பூ போல் வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம கீரையை ஆட் பண்ண போகிறோம். கீரை வந்து அதிக நேரம் வேக வச்சுன்னா அதோடைய சத்துக்களும் போயிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லேசாக கசப்பு தன்மையும் வந்துடும். அதனால் நம்ம கீரை போட்டு செம்மில் வச்சுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். நம்ம இட்லி அவிக்கும் போது ஸ்டீம் வரும் பார்த்திங்களா, அந்த மாதிரி ஸ்டீம் வரும்போது நம்ம அடுப்பை வந்து இன்னும் சிம்லேயே வச்சுட்டு என்ன பண்ணலாம், ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை சேர்த்துடலாம். ஏன்னா புளி போட்டால் தான் இன்னும் ரொம்ப அந்த மணமாக இருக்கும். புளியை சேர்த்து நம்ம கடைஞ்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். எண்ணெயில் கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு, அதுக்கப்புறம் காஞ்ச மிளகாய் கொஞ்சம் சேர்த்துட்டு கருவேப்பிலை, அதுக்கப்புறம் வடகமும் சேர்க்க போகிறோம். ஃப்ரைட் ஆனியன் சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் சேர்த்து தாளிக்க போகிறோம். தாளிச்சிட்டு சாம்பாரில் ஆட் பண்ணிக்கலாம். அதாவது முருங்கைக்கீரை சாம்பாரில் ஆட் பண்ணிவிட்டு சாப்பிடலாம். அட்டகாசமாக இருக்கும்.